கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் பதினாறு வசனம் ஐந்து. மனமேட்டிமை உள்ளவனெவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தாழ்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். மேட்டிமை உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். கையோடு கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் வாழ்கிற இந்த உலகம் நிரந்தரமற்றது. நிரந்தரமற்ற வாடகை வீட்டை போன்ற ஒரு உலகத்திலே வாழ்கிற நம்மிடம் மேட்டிமை கொள்ள என்ன இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய சரீரம் கர்த்தருக்கு சொந்தமானது. நாம் வாழ்வது அவருடைய கிருபை. அவர் நினைத்தால்தான் நாம் உயிர் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது நம்மிடம் மேட்டிமை கொள்ள ஒன்றும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்முடைய ஆஸ்தி நிமித்தமாக, நம்முடைய செல்வாக்கு நிமித்தம் நாம் பிறரை அற்பமாக எண்ணுகின்றோமா? பிறரை அவமதிக்கின்றோமா? நம்மால் எதையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கின்றோமா? நாம் பெருமை பாராட்டுகின்றதெல்லாம் நிரந்தரமானதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்நாட்களில் பூமி அதிர்ச்சி நிமித்தமாய், கொள்ளை நோய் நிமித்தமாய், யுத்தத்தின் நிமித்தமாய் அநேக ஜனங்கள் வீட்டை இழந்து, தங்களுடைய பெற்றோரை இழந்து, பிள்ளைகளை இழந்து மிகவும் கவலைக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ செல்வந்தர்கள் வீடுகளை இழந்து உணவுக்காக தெருக்களில் கையேந்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை கிருபையால் அப்படிப்பட்ட அழிவுகளுக்கு விலக்கி நம்மை காத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே அதை உணர்ந்து நாம் நம்முடைய மேட்டிமைகள் எல்லாவற்றையும் களைந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டில் அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நாம் வேத வார்த்தைகளை அறிந்து வாழ்வோம். கர்த்தருக்கு விரோதமாய், கர்த்தருக்கு அருவருப்பானவர்களாய் எந்த காரியத்தையும் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருப்போம். பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார்.
தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தர் நமக்கு கிருபை அளிக்க வேண்டுமானால் நாம் தாழ்மை உள்ளவர்களாய் அவரை போல வாழ்வோம். அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து இந்த உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்களில் நாம் அவருக்கென்று ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வோம். அவர் நாமத்தை மகிமைப்படுத்த நம்மால் எதை செய்ய முடியுமோ அதை செய்து அவருக்காய் வாழ்வோம். பரலோகத்திலே நமக்கு பொக்கிஷத்தை சேர்த்து வைப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை தந்து நாம் பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க நமக்கு உதவி செய்வாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் மனமேட்டிமை இல்லாதவர்களாய் தாழ்மை உள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். மேட்டிமை கொள்ள எங்களிடம் ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்து உமக்கு பயந்து உண்மை உள்ளவர்களாய் வாழ, தாழ்மை உள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.